பிப்ரவரி மாதம் 6ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். திருப்பாடல் 67:3. எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா, உமக்கு சோஸ்திரம் செய்கின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே தகப்பனே, நீரே எங்களுக்கு அப்பா ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது அன்பால் எங்களை உம் சன்னிதானத்தில் வர செய்த உமது மேலான கிருபைக்காக நன்றி அப்பா. உமது பிரசன்னத்தால் எங்களை ஒவ்வொரு நாளும் உம் சபைக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நீரே எங்களுக்கு அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களை ஆடுகளைப் போல தேடி அப்பா நீரே எங்களை உம் மந்தையை ஆண்டவரே மேய்க்கின்றீர். அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, நாங்கள் அப்பா உம் இடத்தில் நாங்கள் வருகின்ற தகுதி அற்றவர்கள். ஆனாலும் தகப்பனே, நீர் எங்களை தகுதி உள்ள பிள்ளைகளாக மாற்றி அப்பா உம் கரத்தில் ஆண்டவரே எங்களை நீ பொறித்து வைத்திருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் எத்தனையோ பாவங்கள் செய்தாலும் தகப்பனே, ஆனால் நீர் எங்களை புறம்பே தள்ளுவதில்லை இயேசுவே. அப்பா இயேசுவே, எத்தனையோ மனிதர்கள், சக மனிதர்கள் எங்களோடு பழகியவர்கள் அப்பா எங்களை விட்டு போகலாம் ஆண்டவரே, எங்களுக்கு அவர்கள் துரோகம் செய்யலாம். ஆனாலும் தகப்பனே ஆண்டவரே, நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் தகப்பனே, நீர் எங்களை ஒருபோதும் புறம்பே தள்ளுவதில்லை, அனாதையாக விடுவதில்லை அப்பா. யார் எங்களை ஏமாற்றினாலும் ஆண்டவரே, நீர் எங்களை ஏமாற்றுவதில்லை தகப்பனே. யார் எங்களுக்கு விரோதமாக செய்தாலும் ஆண்டவரே, எல்லாவற்றையும் நாங்கள் ஆண்டவரே சகிப்பதற்கு நீர் எங்களுக்கு அந்த ஒரு மனப்பான்மை கொடுத்திருக்கின்றீர் அப்பா. அது உன்னுடைய வல்லமையால் தகப்பனே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அந்த தாங்கும் சக்தியை கொடுத்திருக்கின்றீர். அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, நீரே எங்களுக்கு அப்பா அரணாகவும் கோட்டையாகவும் இருந்து ஆண்டவரே, நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றீர் அப்பா. எங்களுடைய துன்பங்களை நாங்கள் துவண்டு போகும் தகப்பனே, எங்களால் எழுந்து நடக்க முடியாத நேரத்திலும் கூட தகப்பனே, நீரே எங்களை தூக்கி அரவணைத்து தகப்பனே உமது தோளில் சுமந்து எங்களை நடக்க செய்கின்ற என் வல்லமையான தேவன் தகப்பனே, உமது ஊற்றுக்குள் அப்பா எங்களை நிரப்புவீராக அப்பா. உமது வல்லமை, உமது கிருபை ஆண்டவரே, நீர் எங்களோடு ஆண்டவரே இருப்பதால் தகப்பனே ஆண்டவரே எங்களால் தகப்பனே நாங்கள் நடக்க முடியும் தகப்பனே. ஆண்டவரே, உறுதியோடு நம்பிக்கையோடு திரும்பி நாங்கள் எழுவதற்கு நீரே எங்களுக்கு வாஞ்சை பண்ணும் அப்பா. அப்பா இயேசுவே ஆண்டவரே, மனிதர்கள் ஆண்டவரே எங்களை வெறுத்து ஒதுக்கலாம், மனிதர்கள் எங்களை புறம்பே தள்ளலாம் ஆண்டவரே, மனிதர்கள் எங்களை ஒதுக்கலாம். ஆனால் தகப்பனே, நீர் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டீர் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அலக்களிக்கப்படலாம் தகப்பனே, ஆனாலும் தகப்பனே நீர் எங்களை ஆண்டவரே ஒருபோதும் நீர் எங்களை கைவிடுவதில்லை அப்பா. ஆண்டவரே, சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் தகப்பனே ஆண்டவரே நீர் அவர்களுக்கு இரையை கொடுக்கின்றவர். அப்படியாக இயேசுவே ஆண்டவரே நீரே எங்களை தகப்பனே ஆண்டவரே ஆண்டவரே விலங்குகளை விட ஆண்டவரே பறவைகளை விட மேலானவர்கள் நாங்கள் தகப்பனே. ஆண்டவரே உமது உயிர் மூச்சை எங்களுக்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களை உமது செட்டையில் மறைத்து தகப்பனே ஆண்டவரே உமது உள்ளங்கையில் எங்களை பொறித்து வைத்து ஆண்டவரே நாங்கள் அறிவதற்கு முன்பாக நாங்கள் கேட்பதற்கு முன்பாக எங்களுடைய தேவைகளை அறிந்து எங்களுக்கு பூர்த்தி செய்கின்றவர் அப்பா நீர் ஒருவரே இயேசு. ஆண்டவரே எத்தனை உறவுகள் ஆண்டவரே யார் எங்களோடு கூட இருந்தாலும் தகப்பனே எங்களுடைய உள் மனதின் ஆழத்தை நீர் அறிகின்றவர். ஆண்டவரே எங்களுடைய எண்ணங்களை நீர் அறிகின்றவர் அப்பா. அப்பா இயேசுவே உம்மிடத்தில் நாங்கள் ஆண்டவரே வெறும் பாத்திரமாக நிற்கின்றோம் தகப்பனே. நீரே அந்த வெறும் பாத்திரத்தை நிரப்புவீராக அப்பா. உமது ஊற்றை எங்களுக்கு தருவீராக அப்பா இயேசுவே. உமது ஊற்று நிரம்பணும் தகப்பனே அப்பா. உமது வல்லமை அப்பா, உமது வல்லமை, உமது ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவை அப்பா. இந்த நாளுக்குள்ள கிருபையையும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரே நீரே எங்களுக்கு பொழிவீராக. இந்த நாட்கள் முழுவதும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், யாரிடம் பேச வேண்டும், என்ன பேச வேண்டும், என்ன ஆண்டவரே எல்லாவற்றையும் நீரே எங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கின்ற என் தேவன் நீர் ஒருவரே அப்பா. அப்பா இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம் தகப்பனே. இந்த நாளில் தகப்பனே யார் யாரா சிறப்பாக ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனே நீரே ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. அவர்கள் மனதில் இருக்கின்ற எல்லா குழப்பத்திற்கும் நீரே விடை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே உம் பாதத்தில் தாழ்த்தி ஆண்டவரே நாங்கள் உமது ஆசீர்வாதத்தை பெற ஆண்டவரே உம் சன்னிதானத்தில் கூடியிருக்கின்றோம் தகப்பனே. உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக அப்பா. எங்களை மறைத்து தகப்பனே உம்முடைய நாமம் ஆண்டவரே உம்முடைய மகிமை வெளிப்படும்படியாக செய்யும் தகப்பனே. ஆண்டவரே எங்களை குறைத்து தகப்பனே நீர் எங்களிடத்தில் ஆண்டவரே உமது மகிமை அப்பா எங்களிடத்தில் வளர வேண்டும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே உமது நாமம் ஆண்டவரே என்னாலும் எப்போதும் எங்கள் காதுகளில் ஒலிக்கும்படியாக செய்வீராக அப்பா. எங்கு திரும்பினாலும் தகப்பனே உம்மை பற்றி நாங்கள் பேசுகின்ற பிள்ளைகளாக ஆண்டவரே உம்மை பற்றி நாங்கள் துதிக்கின்ற மக்களாக ஆண்டவரே உம் நாமத்தை நாங்கள் ஆண்டவரே வாஞ்சையோடு கேட்கின்ற பிள்ளைகளாக நடக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் அப்பா. அப்பா இயேசுவே நீர் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் ஒவ்வொரு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை எல்லா ஆபத்துகளும் விபத்துகளிலும் அப்பா இது எதிரிகளின் கையில் எங்களை நாங்களுக்கு அகப்படாதவாறு ஒவ்வொரு நாளும் எங்களை காத்து கொள்கின்றீரே. அதற்காக உமக்குப்பா கோடான கோடி நன்றிகளப்பா. எங்களை உம் பாதத்தில் முழுமையாக சரணடைகின்றோம். நீரே எங்களை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளும், நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.